Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அரசு வேலை கிடைக்க பரிகாரம். வேலை தேடி அலுத்து போய்விட்டீர்களா? தினமும் காலையில் எழுந்ததும் இதை செய்யுங்கள், விரைவில் வேலையுடன் கை நிறைய சம்பளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து அரசு வேலை கிடைக்கிறதுக்கு மட்டும்தானா அப்படின்றது கிடையாது. ஏதாவது ஒரு வேலை வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, ரொம்ப நாளாக நம்ம வந்து எந்த வேலையுமே நம்மளுக்கு கிடைக்கல, கை நிறைய வருமானம் கிடைக்கல அப்படின்னா எல்லோருமே இதை வந்து செய்வதன் மூலம் அந்த சூரிய பகவானின் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே ஒரு வேலை கை கை நிறைய சம்பளத்துடன் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சூரியனின் அனுக்கிரகம் இருந்தால்தான் பெரிய பெரிய பதவிகள், அரசு உத்தியோகங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல வேலைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூரியன் மனது வைத்தால்தான் கிடைக்கும். அப்படி ஒரு பரிகாரத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் விரும்பிய வேலை, அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, வேறு வேலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைத்துவிடும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நம்ம எல்லோருடைய கனவு லட்சியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படித்து முடித்தவுடன் ஒரு வேலை, அதுவும் கை நிறைய சம்பளத்துடன் ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்றது. ஆனால் எங்கு பார்த்தாலும் அந்த நோ வேக்கன்சி அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தென்படும். ஏன்னா ஒரு நல்ல வேலை கிடைப்பது இந்த காலத்தில் குதிரை கொம்பாக ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ரெக்கமெண்டேஷனில் அவங்கவுங்களுக்கு பிடித்தவர்களுக்கு, அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அந்த வேலை வந்து போய்விடுகின்றது. அதனால் பாமர மக்களுக்கு அந்த பிடித்த வேலையோ பெரிய வேலைகளோ கிடைப்பதில் சிக்கல் வந்து இருக்கின்றது. அதே போல் சிலர்லாம் பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு ரொம்பவே வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது பாடுபட்டு படிப்பாங்க, ராத்திரி பகல் பாராமல் படித்தும் அவங்களுக்கு வந்து அந்த வேலை வந்து கிடைக்காமல் போய்விடும். ஒரு சிறிய மார்க் வித்தியாசத்தில் கிடைக்காமல் போய்விடும். இந்த மாதிரி இருப்பவர்களாம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சூரியனை வணங்கும் பொழுது நிச்சயமாக அந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புக்கு உண்டான தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு வந்து வேலை உடனே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை ஒரு ஒரு மாதம் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த கை நிறைய சம்பளத்தோடு உங்களுக்கு வந்து ஒரு வேலை, நிரந்தர வருமானம் வந்து உங்களுக்கு வந்து வரும். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அந்த சூரியன் உதயமாகின்ற நேரத்தில் நீங்கள் குளித்து முடித்து விட்டு சூரிய பகவான் எங்கு வந்து உங்களுக்கு வந்து தெரிகின்றதோ அது வந்து மொட்டை மாடி, பால்கனி, வீட்டு வாசலில் வெளியில் வந்து நின்றுருங்க. அந்த சூரியனை பார்த்து நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரமாக செய்தாலும் சரி, அல்லது வணங்கி நீங்கள் ஓம் சூர்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லி சூரியனை வந்து ஒரு ஐந்து நிமிடம் மனதார வழிபடுங்கள். அந்த சூரிய ஒளி உங்கள் மேல் வந்து பட வேண்டும். இதை தினமுமே செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பியுங்கள். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி சூரியனை வணங்கி உங்கள் வேலைக்கான விண்ணப்பத்தை சூரியனிடம் செய்த பிறகு நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணியும் பக்கத்தில் வச்சுருங்க. ஒரு பிளேட்டில் அந்த டம்ளரை வந்து வச்சுருங்க.
இந்த மாதிரி அர்க்கியம் அப்படின்றது பேர். இந்த தண்ணீரை வந்து சூரிய பகவானுக்கு நம்ம வந்து விடுறது, அது வந்து ஒரு அர்க்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். இந்த மாதிரி நீங்கள் அந்த உங்கள் தலைக்கு மேலே அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளர், சுத்தமான தண்ணீரை பிடிச்சுக்குங்க. அந்த தண்ணீரை நீங்கள் இந்த மாதிரி விடணும். பூமியில் தரையில் படுற மாதிரி நீங்கள் வந்து விடுங்க அந்த தண்ணீரை. உங்கள் வீட்டில் அது பால்கனி மொட்டை மாடியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த இடத்துல வந்து அப்படியே விட்டுறலாம். இந்த மாதிரி அந்த ஒரு டம்ளர் தண்ணீரையும் விட்டுட்டு இந்த சூரிய காயத்ரி மந்திரத்தை ஒரு மூன்று முறை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது, உங்களுக்கு வேலை பதவி இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இதுதான் வந்து அந்த அற்புதமான சூரிய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை மூன்று முறை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். இதை தினமுமே நீங்கள் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் காலையில் நீங்கள் ஒதுக்கி இதை செய்யுங்க. இது கூடவே ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை, சூரியனுக்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. அந்த கோதுமையை யாருக்காவது வாங்கி ஒரு அரை கிலோ ஒரு கிலோ உங்களால் முடிந்ததை வாங்கி தானமாக கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு மாதம் அப்படின்னா நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரும். அது வந்து நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். ஏன்னா தினமும் தான் நம்மளால் செய்ய முடியாது. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து செய்யலாம், அந்த சூரியனுக்கு உகந்த நாள். அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களை, சூரியனுக்கு பிடித்த இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க ஒரு ஒரு மாதம் தவறாமல். ஏன்னா நம்ம ஒரு வேலை வ வந்து நம்ம செட்டில் ஆகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு நம்ம வந்து கொஞ்சமாவது கஷ்டப்படணும், அந்த முயற்சி நம்ம செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக நீங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலை அப்படின்றது அமையும். ஏதாவது ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க. கை நிறைய வருமானம், நிரந்தரமான ஒரு வருமானம் உங்களுக்கு வந்து சூரியன் வந்து அருள்வார். சூரிய பகவானை வணங்கினா உங்களுக்கு வந்து அரசு வேலை, அரசு பதவி கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். இது வந்து அரசியல் தலைவர்களுக்கும் இது வந்து பொருந்தும். நீங்கள் அரசியல் வேலைக்கும் ட்ரை பண்ணுறீங்க, அதாவது அரசியலில் பதவிக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். ஏன்னா பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் இந்த சூரிய கிரகம் ரொம்பவே ஒரு வலிமையாக இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு அந்த பெரிய பெரிய பதவிகள், மக்களை ஆளும் அந்த ஒரு திறன் வந்து கண்டிப்பாக சூரியனின் அருள் இல்லாமல் கிடைக்காது. அதனால் அரசு வேலை முயற்சிப்பவர்கள், அரசியலில் ஜொலிக்கணும்னு இருப்பவங்க, வேறு வேலைகள் கிடைக்கணும், கை நிறைய வருமானம் கிடைக்கணும், மாதம் மாதம் நிரந்தரமாக ஒரு சம்பளம் வரணும் அப்படின்றவங்களாம் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன எளிய ஒரு பரிகாரம் தான். நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யும் பொழுது அந்த சூரிய பகவானின் அனுக்கிரகத்தால் உங்கள் ஜாதகத்தில் அந்த சூரியன் பலம் வந்து அதிகரித்து வலிமை பெற்று நிச்சயமாக ஒரு வேலை, நல்ல வேலை, நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வியூவர்ஸ். Thank you.